வணக்கம் சார்.
கோர்ட்ல தான் இவர் ஆண்டன்னு சொல்லுவாங்க, நீ என்ன சார்னு சொல்லிட்ட, பரவாயில்ல, நான் ரிட்டையர் ஆயிட்டேனே. Good evening.
Good evening. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணுமே.
நல்லா பேசலாம் மிஸ்டர் கோபு.
என்ன உங்களுக்கு தெரியுமா?
உங்களை நல்லா தெரியுமே, உங்க நாடகங்கள் எல்லாம் நிறைய பார்த்திருக்கேனே. உங்க நாடகங்கள் எல்லாம் நிறைய பார்த்திருக்கேனே.
நான் கூட ஆக்ட் பண்றேன் சார்.
உன்ன பார்க்கலையே.
அவன் மார்வேஷத்துல வந்து உட்கார்றேன். உட்காரலாம்ல சார்?
அவனே உட்காந்துட்டானே, நீ உட்காரு. என்ன விஷயம்? நாடகமா? தலைமை தாங்கணுமா?
நாடகம் தான், தலைமை தான் தாங்கணும்.
சந்தோஷம். என்னைக்கு என்ன நாடகம்?
இது உங்க வீட்டு பையனுக்கும் எங்க வீட்டு பொண்ணுக்கும் நடக்கிற கல்யாண நாடகம்.
பா ஸ்கோர் 271 ஃபார். ஐயோ,
சொல்லுங்க, என்னைக்கு நாடகம்?
சார் நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்கல.
நீ தான்ப்பா புரிஞ்சுக்கல. எங்க வீட்டு பையனுக்கும் உங்க வீட்டு பொண்ணுக்கும் கல்யாணங்கிற நாடகம் என்னைக்குன்னு கேட்டேன். என்னைக்குன்னு கேட்டேன். என்ன இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிறேன்னு பாக்குறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் பையன் உன்னை பார்த்த உடனே நகர்ற, உன்னை பார்த்த உடனே ஸ்டே ஆர்டர் வாங்கின மாதிரி நின்னுட்டான். ஓடியே போயிட்டான். ஓடியே.
போயிட்டான்.
அதனால அவனுக்கு ஒண்ணு நல்லா தெரியும்னு புரிஞ்சு போச்சு.
அவனுக்கு உன்னை நல்லா தெரியும்னு புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சு.
வாதியும் பிரதிவாதியும் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜட்ஜோட தீர்ப்பதுக்கு
சார் நீங்க ஒரு ஜென்டில்மேன் சார்.
நீங்க ஒரு
டேய்.
ஜென்டில்மேன்.
ஆமா சார்,
உன்ன ஒரு தடவை பாத்துடணும், அவ்வளவுதான். எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான். எல்லாம் ஒரு
ஃபார்மாலிட்டிக்கு தான்.
ஃபார்மாலிட்டிக்கு தான்
பார்வதி, 2 கப் காஃபி கொண்டா. பையனை மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பலான்னு இருக்கேன். அதுக்குள்ள இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டா நல்லது. இந்த கல்யாணம் முடிச்சுட்டா
நல்லது.
இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து யாராவது வெள்ளைக்காரியை இழுத்துட்டு வந்துரும். யாராவது வெள்ளைக்காரிய,
இழுத்துட்டு வந்துருவான்.
டேய்
இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஓகே. ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, அதையும் சொல்லிடணும் இல்லையா?
சொல்லுங்க சார்.
இதுதான் மூத்த மருமக பார்வதி. 1,00,000 ரூபாய் சீதனத்தோட வந்தது. நான் கேட்கல. இதுக்கு அடுத்த மருமக ஒரு லீடிங் டெய்லி பேப்பர் நடத்துறவங்க ஃபேமிலி, 5 லட்சம் ரூபாய் சீதனத்தோட வந்தது.
அதுவும் நீங்க கேட்கல, அவங்களா கொண்டு வந்தாங்க.
உங்க குடும்பம் எப்படி?
திட்டமிட்ட குடும்பம். காஃபி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பார்வதி நல்லா இல்லையா? வேண்டாம்.
டேய் உதவாக்குற, இத பாருங்க, விஷயத்துக்கு வாங்கப்பா. மத்த மருமகங்க முன்னால உங்க வீட்டு பொண்ணுக்கு சரியான மரியாதை கிடைக்கணும். அதை நீங்க பாத்துங்க. நான் ஒன்னும் கேட்கல.
சார் நீங்க கேட்குற அளவுக்கு எங்களால ஒன்றும் செய்யற வசதி எங்களுக்கு இல்லை. வேணும்னா ஒரு 20 சவரன் போடுறதா ஒத்துக்கிறோம். ஏன்னா இப்ப அதுவே 20,000 30,000 ரூபாய் ஆயிடும். அதுக்கு மேல கல்யாண செலவு வேற இருக்கு.
அப்படியா? அக்ரீடு. ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுங்க, பையன் வெளிநாடு போறதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும். வெளிநாடு போறதுக்குள்ள
கல்யாணத்தை முடிச்சிடணும்.
வந்து வேலைதான் ஆச்சே. புறப்படுறது புறப்படுறது. நீ என்னடா உட்காருது?
என்னப்பா சொல்ற? 35,000?
ஆமா, 35,000 தான். பின்ன உங்க பொண்ணு என்ன சாதாரண ஆளையா லவ் பண்ணிருக்கா? ஜட்ஜு விட்டு புள்ள. கல்யாணம் முடிஞ்சதும் மேல் படிப்புக்கு ஃபாரினுக்கு அனுப்ப போறாரா. அவன் அவன் படுக்க இடம் இல்லாம பிளாட்பாரத்துல படுத்துட்டு இருக்கான். அந்த ஆளு வீட்டு முன்னாடி தோட்டங்கிற பேர்ல ஒரு பெரிய ஸ்டேடியமே இருக்கு.
அம்மா, நம்ம 3 பேருக்கு ஒரு மாசத்துக்கு சாப்பாட்டுக்கு ஆற செலவு அவங்க வீட்டு நாய்க்குட்டிக்கே ஆயிடும் போல இருக்கு.
அதை விடுங்க, ஒரு மருமகளை பெரிய மில்லோனர் ஃபேமிலியில இருந்து எடுத்திருக்காரா, இன்னொரு மருமகளை பெரிய நியூஸ் பேப்பர் நடத்துற ஃபேமிலியில இருந்து எடுத்திருக்காரா. நம்ம ஃபேமிலி எப்படின்னு கேட்டாரு. அதே நியூஸ் பேப்பரை வாங்கினா பட்ஜெட்ல கட்டுப்படி ஆகாதுன்னு ஓசியில வாங்கி படிக்கிற ஃபேமிலின்னு சொன்ன. வேற என்ன சொல்றது? அவங்க வீட்டை சுத்தி பார்க்கணும்னு வச்சுங்க, ஒரு நாள் கேஷுவல் லீவே போடணும். ஒரு நாள்
கேஷுவல் லீவ் போடணும். இந்த தடிக்கிறத காதலிச்சு தான் காலிச்சா ஒரு நல்ல ஏழை பையனை பார்த்து காதலிச்சிருக்க கூடாது. நான் கூட இவகிட்ட சொன்னேன், இவ்வளவு பணம் நம்ம கிட்ட ஏதுரா, இந்த சம்பந்தம் வேண்டான்னு.
அவனே வேண்டானதுக்கு அப்புறம் நீ எப்படிப்பா ஒத்துக்கிட்ட? அவனே வேண்டானதுக்கு அப்புறம் ஒத்துக்க நீ யாருன்னு கேட்கலப்பா. எப்படி ஒத்துக்கிட்ட, எப்படி சமாளிக்க போறேன்னு தான் கேட்டேன். ஏன்னா எங்க வீட்டுக்காரர் அவளுக்காக ஒண்ணுமே வச்சுட்டு போகலப்பா.
என்ன வைக்கணுங்கிறீங்க? தாஜ்மஹாலே எழுதி வைக்கணுமா? வீட்டுல 7-8 பொண்ணுங்க இருந்தா வேணாம், கட்டுப்படியாது, இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிடலாம். இருக்கிறது ஒரே கழுதை, அது இஷ்டப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட்டுட்டு.
நம்மால முடியுமாடா?
ஆமா கேளுடா, மீச வச்ச ஆம்பளை நான், நீ எதுக்கு இருக்கான்? இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். ஓகே விடு.
அண்ணா
அது பார், நீ என்ன டயலாக் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும்.
அண்ணா, நீங்க ஒரு கோவில், உங்க கால்ல வேணா விழுந்து கும்பிடுறேன்.
அப்புறம் என்ன, அடிக்கிறடாவை அடிச்சிருவீங்க. உங்க கல்யாணத்துக்கு உதவி பண்ணா தெய்வம்னுவீங்க, குறுக்க நின்னா துரோகி வைங்க. தெரியாது உங்களை? ஏய், இந்த பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ண தெரியுமோ? 13 வயசுல கண்ணை கட்டி விட்டுட்டு
கண்ணையே கட்டினாலும் மனசாலேயே டாவடிப்பாங்க.
சரி
அதுக்கு பதிலா 13 வயசுல தூங்க வச்சு 20 வயசுல எழுப்பிடணும். ஓஹோ,
ஜட்ஜு மருமவள.
என்னது, கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போக போறாங்களா? ஏண்டா?
ஆமா, தன்னோட பையனை மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப போறாராம். நான் சொல்லிட்டேன் அந்த பையன் கிட்ட, இந்த பாருப்பா, இங்க நாடகம் பார்த்து இதான மாதிரி அங்க போய் நாடகம் எல்லாம் பார்க்காத, அங்க ஓக்கல் கட்டா மாதிரி நாடகம் எல்லாம் இருக்கும்.
ஓ கல்கட்டாவா? அது என்னடா நாடகம்?
அது இது இது இதுமா புராண நாடகம், அந்த ஊர் புராண நாடகம். அதெல்லாம் இப்ப எதுக்கு? கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு நான் யோசிக்கிறேன்.
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. உயிரே போனாலும் சரி, இந்த கல்யாணத்தை நீதான் நடத்தி ஆகணும்.
அதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு, நீ தப்பா நினைச்சுக்கலன்னு நான் சொல்றேன்.
என்னடா?
இந்த வீட்டை பேங்க்ல அடமானம் வச்சு அந்த பணத்தை
வாங்கலாமே. அதுக்கு முதல்ல நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன அது அசிங்கமா?
ஆமாண்டா, இந்த சொத்தை அனுபவிக்கத்தாண்டா உனக்கு உரிமை இருக்கு. இதை விற்கவோ அடமான வைக்கவோ உன் பொண்டாட்டி கையெழுத்து போட்டாதான் நடக்கும். அப்படித்தான் உங்க அப்பா எழுதி வச்சிருக்காரு உயில்.
என்னத்துக்கு சாகர காலத்துல இப்படி குதர்க்கமா ஒரு வேலை பண்ணி வச்சுட்டு போனார் அவரு?
அம்மா, ஒரு ஐடியா.
என்னது?
இந்த நாடகத்தெல்லாம் செட்டப் பண்ற மாதிரி சும்மா ஒரே மாசத்துக்கு ஒரு பொண்டாட்டியை செட்டப் பண்ணி கப்புன்னு கையெழுத்து போட்டு போயிட்டு அடமானம் வச்சுட்டா
வைக்கலாம். ஆனா போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்களே.
அதுவும் சரிதான்.
டேய், நீ இப்படி நாடகமாடியே சொத்தெல்லாம் அழிச்சிருவேன்னு தெரிஞ்சுதா உங்க அப்பா இப்படி உயில் எழுதுறேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சாரு.
ஏன் அப்படி செஞ்சாரு? இந்த மனுஷன் உருப்படவே மாட்டாரு.
உங்க புள்ள இப்படி சொன்னான்னு உங்க அப்பா கனவுல வந்தா சொல்றேன்.
இப்போ கனவெல்லாம் வராரா? பொல்லாத மனுஷன்.
சீ, வாய மூடு.
மேனேஜர் என்ன பண்றது?
தியானம் பண்றாரு.
எப்படி வழக்கம் போல தியானமா?
சங்கீதத்தோட தியானம் பண்றாரு.
ஹலோ, யாரு?
சார் சார் சார்
டிஸ்டர்ப் இல்லாத தூங்கிட்டே போன் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
போன் அடிக்கல, நான் தான் மணி அடிச்சேன்.
எங்க வந்த? என்ன விஷயம்?
சார், எனக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு 10,000 ரூபாய் கடன் வேணும். என்னோட சிநேகிதனோட தங்கச்சிக்கு கல்யாணம். நான் எப்படியாவது கடன் வாங்கியாவது கல்யாணம் நடத்தி கொடுக்குறேன். அதனால நீங்க பெரிய மனசு பண்ணீங்கன்னா ஆபீஸ் சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் கழிச்சுக்கலாம்.
கிண்டல் பண்றியா?
இல்ல சார், 10,000 ரூபாய் கடன் வேணும். அதை மாச சம்பளத்துல இருந்து கழிச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள கொட்டாவை தொத்திருச்சு. ஒரு 10,000 ரூபாய் தானே சார், பெரிய மனசு பண்ணீங்கன்னா.
10,000 ரூபாய் தானே கொடுத்துடலாம்.
Thank you sir.
ஆனா நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோ. நீ அடிக்கடி டிராமா டிராமான்னு வெளியூருக்கு போடுற. ஆபீஸுக்கு வர்ற போன் காலை விட உனக்கு வர்ற போன் கால்கள் தான் அதிகமாவே இருக்கு. இதுல ஆபீஸ்ல வெறும் டிராமா கான்ட்ராக்ட் கூட்டம் ஒண்ணு சுத்தி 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 நீ ஏன் ஆபீஸுக்கு ஒழுங்கா வரமாட்டேங்கிற. இந்த சூழ்நிலையில உன்னை ஏன் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போர்டு மீட்டிங் போட்டு பேசிட்டா.
ஐயோ,
இதெல்லாம் வச்சு நான் உன்னுடைய லோன் அப்ளிகேஷன் இந்த 10,000 அவளுக்கு அனுப்பிச்சேன்னு வச்சுக்கோ.
ஆமா, கொடுக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
எந்திரா,
சாரி சார்.
ஏன் சீட்ல உட்காந்துருக்கியா?
வாங்க வாங்க. டே கோபு, இவங்க எல்லாம் உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
எங்க இருந்து வந்திருக்காங்க?
சிம்லாவில இருந்து வந்திருக்காங்க. இவர் புலவர் சேரா, சிம்லா தமிழ் இசை சங்கத்தோட வைஸ் பிரசிடென்ட்.
நமஸ்தே.
இவர் மிஸ்டர் அர்த்தனாரி, சிம்லா தமிழ் இசை சங்கத்தோட செக்ரட்டரி.
நமஸ்தே.
நான் கோபு, இது பாபு.
ஓ,
அது சரி, அதான் சிம்லால இருந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டீங்களே, இன்னும் எதுக்கு இந்த மஃப்ளர்லாம்? எனக்கு வேர்க்குது, நான் வேணா அவுத்து விட்டுமா?
அவுத்துக்குங்க. ஆனா இது இல்லாம இருந்தா உடம்புல ஆடையே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு.
உட்காருங்க.
உயரமா எதுவுமே இல்லையா?
இதான் இருக்கு, இரும்புதான். எங்க இவ்வளவு தூரம்?
நாங்க 3 வருஷத்துக்கு தடவை சிம்லாவில தமிழ் நாடகம் போடுறோம். மொத்தம் 6 நாடகம். அதுல ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு புது நாடகத்தை நீங்க அரங்கேற்றம் பண்ணணும். அடுத்த மாசம் கடைசியில் தேதி கொடுக்கணும்.
ஐயோ, சிம்லா ரொம்ப குளிரும், நாங்க வரல.
சும்மா ஒரு நிமிஷம். அறிவு கெட்டவனே, ஆண்டவனா பார்த்து இந்த 2 மஃப்ளர் கேஸ் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஜாம் ஜாம்னு உமா கல்யாணத்தை முடிச்சுடலாம்.
சரி வா.
இருறா, சிம்லானா என்ன சொல்லுவாங்க?
எல்லா செலவையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா நாடகத்துக்கு மொத்தம் 10,000 ரூபாய் செலவாகும். மேல ஒரு 5,000 ரூபாய் வச்சு 15,000 ரூபாய் கேட்போம். அதுக்கு மேல கேட்டா ஓடிடுவாங்க.
எல்லாம் பேசி பார்த்தோம். சிம்லாம்லாம் போயிட்டு வரணும்னா ரொம்ப செலவாம் போல் இருக்கு. இருந்தாலும் நீங்க தமிழர்கள், உங்களுக்கு செய்யணும்னு நாங்க நினைச்சிருக்கோம். இந்த போக்குவரத்து
ஓசப் டீ கை பயணச்சீட்டை புக் பண்ணி நாங்க கையில கொடுத்துடுறோம்.
தங்கறதுக்கு அருமையான இடம் இருக்கு. டூரிஸ்ட் ஆபீஸ்ல நான் ஒர்க் பண்றேன்.
ஆமா, வெளியில சுத்தி பாக்குறது, சாப்பாடு எல்லாத்துக்கும் நான் பாத்துக்கிறேன். நாடகத்துக்கு எவ்வளவு?
15,000 ரூபாய்.
அவன் அட்வான்ஸ் வரைக்கும் சொல்றான். 15,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். பாக்கி வந்து நாடகத்துக்கு மொத்தமா நீங்க கொடுக்க வேண்டியது 45,000.
ஐயோ, பகல் கொள்ள.
நாடகத்து டைட்டில் தானே சொல்றேன்.
இல்லையே.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
ஆமா.
நாங்க போட போற புது நாடகத்தோட டைட்டில் பகல் கொள்ளை, அதான் டைட்டில். ரெமுனரேஷன் 45,000 ரூபாய்.
கொஞ்சம் குறைச்சிக்கங்களேன்.
நாடகத்துல வேணா 4 சீனு குறைச்சுக்கிறோம், ரசிகர்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அது குறைக்க முடியாது. ஏன்னா எங்க நாடக குழுக்குன்னு தனியா ஒரு கமிட்டி வச்சிருக்கோம். அந்த கமிட்டி 45,000 ரூபாய்க்கு குறைஞ்சா சம்மதிக்காது.
ஐ, கமிட்டியா? நீ தானடா கமிட்டிய.
அந்த சின்ன வயசுல எடுத்த போட்டோ எல்லாம் அந்த டிராயர்ல இருக்க, எடுத்துக்காட்டு.
எங்க?
சொல்லுங்க.
அதாவது சார், எங்க கமிட்டியில 25,000 ரூபாய் கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கோம்.
ஓகே.
பாத்தீங்களா, அவனுக்கு இஷ்டமே இல்லை, ரொம்ப வருத்தப்படுறான். அதனால உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு 35,000 ரூபான்னு முடிவு பண்ணிக்கலாமா?
ஐயோ,
இப்ப என்ன சொல்றாரு
ஓகேன்னு சொல்றேன்.
ஓகே, 10,000 ரூபாய் கூட ஆகுது, ஆனா ஆயிட்டு போகுது. ஆனா ஒரு கண்டிஷன், இந்த பகல் கொள்ளைய அங்கதான் அரங்கேற்றம் பண்ணி ஆகணும்.
என்னங்க? என்னடா என்னடா?
சார்? அட்வான்ஸ் எவ்வளவு வேணும்?
அதான் சொன்னேனே 15,000 ரூபாய்.
அவ்வளவு மொத்தமா பார்த்ததே இல்லையே.
அவங்க பார்த்துருப்பாங்க, நீ சுமார் 15,000 ரூபாய்.
அப்போ இந்த 15,000 மாத்தி அவர்கிட்ட கொடுத்து விட்டுறோம். நாங்க வரட்டுமா
சரிங்க.
நாடகத்துல பெண்கள் இருப்பாங்கல்ல?
இருப்பாங்களே.
சார்? எங்க வைஸ் பிரசிடென்ட் பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் பச்சை, அதனால லேடி ஆர்டிஸ்ட கிட்ட விட்டுறாங்க. மொத்தம் எவ்வளவு பொம்பளைங்க?
அவர் பச்சை, நீங்க என்ன கலர்?
நான் மாநேரம் வரட்டுமா?
கண்ணோ சுந்தோ, சரியான நேரத்துல இந்த கிராக்கிங்களை கூட்டிட்டு வந்தேன். உமா கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம் நடத்தல, ஆனா அதுங்களை விட்டுறாத, கப்புன்னு அமைக்கி வை.
நீ கவலையே படாத, கான்ட்ராக்ட் போட்டு பணத்தோட வரேன். வரட்டுமா?
அப்பாடி, எப்படியோ ஒரு வழியா செட்டில் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோமா? பண்ணிட்டேன்.
தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்காரம் மேடையமைச்சு கல்யாணம் கட்டி கொடுப்பேன் என் இரண்டு கண்ணாட்டம் ஒன்ன நினைப்ப பணத்தை தண்ணீர அள்ளியறப்ப. தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்காரம் மேடையமைச்சு கல்யாணம் கட்டி கொடுப்பேன் என் இரண்டு கண்ணாட்டம் ஒன்ன நினைப்பேன் பணத்தை தண்ணீர அள்ளியறப்பேன்.
காஞ்சி நகர் பட்டு வச்சு கோயில் குங்குமத்தை தொட்டு வச்சு, காஞ்சி நகர் பட்டு வச்சு கோயில் குங்குமத்தை தொட்டு வச்சு, தென்மதுரம் மல்லி வச்சு பழனி சந்தனத்தை அள்ளி வச்சு, தாய் வீட்டு சீராகவே நாளும் தங்கச்சி நீ வாழவே, வருகின்ற தை மாதமே காதல் கல்யாண வைபோகமே, வருகின்ற தை மாதமே காதல் கல்யாண வைபோகமே. தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்கார மேடையமைச்சு கல்யாணம் கட்டி கொடுப்பேன், என் இரண்டு நாட்டம் வந்த நினைப்பேன், பணத்தை தண்ணீர அள்ளி இறப்பேன். மாயவரம் பந்தலிட்டு நடுவில் பத்தமடப்பாய் விரிச்சு, திண்டுக்கல் வெத்தல வச்சு கூட கும்பகோணம் சீவல் வச்சு, கல்யாண கோலாகலம் காண கண் வேண்டும் ஓராயிரம், அம்மாடி தந்தாச்சம்மா அதுக்கு அச்சாரம் 5000. தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்காரம் மேடையமைச்சு கல்யாணம் கட்டி கொடுப்பேன், என் இரண்டு கண்ணாட்டம் ஒன்ன நினைப்பேன். சிவகாசி வானம் வெடிச்சு காரில் மாப்பிளையும் பொண்ணையும் வச்சு, ஸ்ரீரங்கம் யானை வச்சு சின்ன மௌல நயனம் வச்சு, உன்னாசை ஈடேறவே நாங்கள் என்னாலும் போராடுவோம், என் ஆசை தங்கா ஆட்சியே நாங்கள் அன்பான அண்ணாச்சியே, என் ஆசை தங்காட்சியே நாங்கள் அன்பான அண்ணாச்சியே. தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்காரம் மேடையமைச்சு கல்யாணம் கட்டி கொடுப்பேன், என் இரண்டு கண்ணாட்டம் ஒன்ன நினைப்பேன், பணத்தை தண்ணீர அள்ளி இறப்பேன்.
அடேடே, நீங்களா? வாங்கோ வாங்கோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
வணக்கம்மா.
நமஸ்காரம்மா.
உடம்பெல்லாம் சௌக்கியமா இருக்கு சார்?
Mild BP.
பிபியா?
பிபியா?
ஐயோ அவங்களுக்கு ஒண்ணும் இல்லையே.
ஐயோ,
அந்த அம்மா ஒண்ணுமே இல்ல.
அவங்க ரொம்ப கோவமா இருக்காங்க போல் இருக்கு. இது பாருங்க, நாங்கெல்லாம் வந்து சாதாரண மனுஷங்க.
நீங்களோ தெய்வ குழந்தை.
என்னது தெய்வ குழந்தையா? அது நான் பெத்த குழந்தையா? விஷயத்துக்கு வாங்க.
வந்துட்டேன் சார். சிம்லால ஒரு 6 நாடகம் போடுறோம்.
ஆறும் தமிழ் நாடகம்.
அதுல ஒரு நாடகம் புது நாடகம். ஆனா அதை எழுதவே இல்லை. ஆனா கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
ஏன் நீட்டிங்க?
அவர் எதிர்த்த சோஃபால உட்கார்ந்து இருந்தாரு, எட்டல கை நீட்டி வாங்கிட்டோம்.
அதுல எல்லாத்தையும் செலவு வேற பண்ணிட்டோம். அதனால இந்த ஒரு நாடகத்தை போடலன்னு விட்டோம்னு வச்சுக்கோங்க,
பாக்கி 5 நாடகமும் கேன்சல் ஆயிடும்.
ஓஹோ, அப்ப உங்களுக்கு கதை வேணும். ஆத்துக்கு நானுங்க தும்திகா பத்தனுங்க. என்கிட்ட கதை கிடையாது. எல்லாம் வித்து போச்சு, எல்லாம் வித்து போச்சு, வித்து போச்சு, கதையெல்லாம் வித்து போச்சு, வித்து போச்சு.
சார் நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். தமிழ்நாட்டிலேயே நாடக இலக்கியம் அருமையா எழுதுறவங்க யாருன்னு யோசிச்சு பார்த்தோம்.
யாருமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியில உங்க பொண்ணுகிட்டே வந்துடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் சார்.
சார் நீங்க பர்மிஷன் கொடுத்தா உங்க பொண்ணு காலை பிடிச்சு கேக்குறோம்.
நீங்க பர்மிஷன் கொடுக்கலனாலும் நான் பிடிக்கிறேன் சார்.
சரி பிடிச்சுங்க.
அன்னைக்கு என்னமோ புறம்போக்கு கதைன்னு சொன்னீங்க.
யார சொன்னது?
நீ தான் சொன்ன. இது உங்க அப்பா தான் சொன்னாரு.
யாரு சொன்னீங்களோ? அதுக்கப்புறம் எனக்கு கதை எழுதுற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
ஐயோ, மீன் குஞ்சுக்கு நீந்திர ஆசை போலாமா?
ஆமாங்க, குயில் குஞ்சுக்கு பாடுற ஆசை போலாமா?
அனுமாருக்கு ராமர மேல பக்தி போலாமா?
எருமாட்டு கண்ணுக்குட்டி மேல ஆசை போலாமா?
நீங்க ஒரு மீன் குஞ்சு, நீங்க ஒரு அனுமார்,
நீங்க ஒரு குயில் குட்டி, நீங்க ஒரு எருமாடு.
எந்திரா.
அப்படியே ரொம்ப கீழே இறங்கி வந்துட்டானுங்க. புதுசா ஒரு கதை எழுதி வச்சிருக்கேன், அதை கொடுத்து தொலை.
புதுக்கதை.
புதுக்கதையா? நல்லா இருக்கும் பாரு, கண்ணாடி வேற இருக்கு.
இந்த கதையிலங்க உலக மகா யுத்தத்துல ஹிட்லர் வந்து
ஒரு நிமிஷம். அது நாங்க என்னென்னமோ எதிர்பார்த்தோம். இந்த உலக மகா யுத்தத்தெல்லாம் ஸ்டேஜ்ல போடுறது கஷ்டம். ஏன்னா இந்த டேங்க் எல்லாம் வரும்,
அப்புறம் லட்சக்கணக்கான வீரர்கள் வருவாங்க,
எங்களுக்கு தூக்கம் வேற வரும். அதனால நாங்க ஒண்ணு சொல்றோம், நாங்க ஏதோ எசக பிசகா ஒரு கதை சொல்றோம், அதை சும்மா எழுதி கொடுத்துருங்க, அது போதும். என்னங்க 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 என்னங்க?
என்னம்மா என்னம்மா? Okay.
Ladies gentleman and Vasu.
என்னடா என் பேரை மட்டும் தனியா பிரிச்சு சொல்ற?
சரி, நீ லேடிஸ்லயும் சேர்த்து இல்ல, ஜென்டில்மேன்லயும் சேர்த்து இல்ல.
அந்த கிண்டலு கிண்டலு.
உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி. நம்ம ட்ரூப்பு அடுத்த மாசம் சிம்லா போகும்.
வாசு, நம்ம பொண்ணை ஏன் கட்டி பிடிச்ச?
இந்த சிம்லா குளிராச்சே, அதான் இப்ப கொஞ்சம் ஒத்திக்க.
ஒத்திகே ஒத்திப்பேன்.
சரி,
கோபு தம்பி, சிம்லா எங்க இருக்குது?
அக்கா.
அக்கா சொல்லாதே.
அம்மா.
சரி, அக்காவே சொல்லு.
அக்கா, வடநாட்டுல சோத்து கை பக்கம் திரும்பினீங்கன்னா நேபாள், பீச்சாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா சைனா.
அப்படியே மேல போனா இமயமலை, கீழே போனா பள்ளத்தாக்கு.
எங்கேயுமே திரும்பாம போய்கிட்டே இருந்தா
சுங்குவார் சத்திரம் வரும். சும்மா இருமா.
வழியெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம்டா. இப்ப நம்ம சிம்லாவில பழைய நாடகங்களோட ஒரு புது நாடகமும் போடுறோம். அதுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி. எழுதினவங்க ஒரு புது ரைட்டர், அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவங்க தான், பேரு Mahalakshmi, miss Mahalakshmi.
Well, I'm Vasu. I'm glad to meet you.
அவன்கிட்ட கை கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா நீங்க போட்டிருக்கிற Dress கலர்ல ஆயிடும் உங்க கை.
ஒத்துறீங்க. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரூப்ல நீங்க எனக்கு சிஸ்டர் மாதிரி.
சரி மச்சான் உக்கார்.
மச்சான் எப்படி எனக்கு சிஸ்டர் தான் உனக்கு? ஓகே ஓகே அம்மா, நீங்க நீடூடி வாழணும்.
உக்கார்.
அப்படியே வாழ்வாங்கன்றியா? சரி. இந்த ட்ரூப்ல என்ன எல்லாரும் தப்பா தான் நினைச்சுக்குவாங்க. ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் யோக்கியம் தான்.
நீ யோக்கியன் இல்லை.
இதே எப்ப இடம் மாறினாப்புல?
நீ பச்சை கையில போயிருக்க சொல்ல.
இடம் மாற்றுப்பழே. நான் கொஞ்சம் அப்படி காலார போய்
ஒரு இடத்துல உக்காரு.
அலையாது.
நீ இப்படி வந்துடுறியா?
அக்கா கோச்சுக்கும்.
சிம்லாவுக்கு யாரும் லக்கேஜ் அதிகமா கொண்டு வரவே கூடாது.
என்ன லக்கேஜ் பத்தி நீ பேசுற? நீயே குட்ஸ் வண்டியில தான் வரப்போற.
அவன் சொன்னது புரியுதா? அனாவசிய லக்கேஜ் எல்லாம் கூடாதான். உங்க அம்மாவை வீட்லயே விட்டு வந்துரு நீ.
లేరా లేరా, ఏం చెప్తావ్? నన్నే లక్కేజ్ అని చెప్తావా? దొంగ వెధవా.
இருங்க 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 இருங்க, அடிக்க.
என்னம்மா அதெல்லாம்?
சரி விடு, உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாம். உட்காரு.
చంపేస్తాను.
ஆமா, அடிக்கிற அடிக்கிறேன்னு சொல்றீங்களே தவிர அடிக்க மாட்டேங்கிறீங்களா? அடிக்க ஏன் ரெண்டு கஞ்சத்தனம் பண்ணாத, நீங்க நல்லா அடிக்க.
நல்லா ரெண்டு வைங்க.
ఊరికే ఉండరా? నేను ఏమో తెలుసా?
பெரிய அல்லூரி சீதாராமராஜு. நீ போடி, நீ வாடி. மேல கை வைக்கிற நீ. சூசியாவா பிரேமாபிஷேகமும்.
ஐயோ ஐயோ, இதுக்காகவா நம்ம டிராமா ட்ரூப் நடத்துறோம்?
மரம் வச்சது ஒருத்தன், பழம் பறிக்கிறது இன்னொருத்தனா?
அதுவும் சரிதான். நான் ரைட்டரையாவது பத்திரமா பாத்துக்கிறேன்.
அடுத்த டிராமாக்கு இன்னொரு ரைட்டர் பார்க்க வேண்டியதுதான்.
అమ్మా
వద్దు, నువ్వు వద్దు, నా మాన పోతుంది. నేను ఎక్కడైనా పోతాను, ఎక్కడైనా పోతాను.
వద్దుమా, అలాగా చెప్పకూడదుమా. అమ్మనా అమ్మ.
எப்ப பார்த்தாலும் கொஞ்சம்
ఎవరా నువ్వు? నోరు మూయరా నువ్వు.
சரி, சைலன்ஸ் சைலன்ஸ். முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லாம விட்டுட்டேன். நம்ம பாபு நம்ம ட்ரூப்புக்காக எவ்வளவு உழைச்சிருக்கான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவனோட தங்கச்சிக்கு இப்ப கல்யாணம். அதனால இந்த சிம்லா ட்ரிப்ல வர்ற பணத்தை பூரா இந்த கல்யாணத்துக்கே செலவு பண்ணலாம் நான் முடிவு பண்ணிருக்கேன். நீங்களும் ஒத்துழைச்சு இந்த நாடகங்களுக்கு சம்பளம் வாங்காம நடிக்கணும், please.
Very good Gopu, very good. எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி கை தட்டுங்கடா.
சிம்லாவில் நடக்கிற அத்தனை நாடகத்துக்கும் நமக்கு மேக்கப்புக்கு துட்டு வேணாம், எல்லாம் ஷாதிக்காக எடுத்துக்கோ. அது அச்சா பொண்ணுப்பா. தம்பி, நானும் எங்களை சேர்ந்தவங்களும் ஃப்ரீயா சீன் இருக்கிறோம்ப்பா. எங்களுக்கு பணமே வேண்டாம்.
ஸ்லீப்பிங் பர்த்தே வேண்டாம்ப்பா, சிட்டிங்கே போதும். அதுல ஒரு 5-10 மீந்தா கல்யாண செலவுக்கு உபயோகமா இருக்கும்ல.
புது நாடகத்துக்கு நாங்களே ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். தாலி வாங்குறது என்னோட செலவு.
நம்ம பொண்ணும் சிம்லா வர்றதில்ல, கேரளாவுக்கு ஷூட்டிங் போகுது.
அம்மகாரு, இதுல இஷ்டம் இருக்கிறவங்க தான் கொடுக்குறாங்க, இஷ்டம் இல்லாதவங்கள நாங்க வற்புறுத்துறது கிடையாது.
ஏமே
சோ மீக்கு சம்பளம் உண்டு.
అవునా?
అవును.
షూటింగ్ క్యాన్సల్, సిమ్లా வருது.
ஓகே விடுங்க.
ఏమిది?
పెద్ద కయ్యు.
పెద్ద రే దొంగ వెదవా.
யாரு வெதவா?
కోతి ముండా.
எவன் கோத்தி?
నోర్మయ్యరా.
உன் பொண்ண நோர்மைய சொல்லு.
ఎందుకు?
கையை நீட்டிச்சே.
ఒరేయ్
பாவமா சுந்தாவால வர முடியலையா, ஏதோ ஆபீஸ்ல தகராறா. அவனுக்கு பதிலா கல்யாணத்தை செட்டப் பண்ணிருக்கேன், என்ன பண்ண போறானோ. ஏமா, இந்த தாய் நாடகத்துக்கு ஜர்க்கின் எடுத்து வைக்க சொன்னேன் வச்சியா?
பச்சைப்பட்டியில பாருடா.
எங்க இல்லையா? இருக்கு இருக்கு. டெலிபோன் இருக்கு. அப்புறம் அந்த மங்காத்தா டிராமாக்கு கிரீடம்
கூடையில வச்சிருக்கிறேன் பாரு. ஏன்டா இப்படி தொடர்ந்து உனக்குற?
இருக்கு. இங்கேயே தொண தொணத்துட்டா பெட்டர். சிம்லால போய் எதையாவது காணணும், ஒண்ணு அங்க திட்ட கூடாது பாரு. அப்புறம் பாத்தியா, புது டிராமாக்கு வெள்ளை பேண்ட் வெள்ளை ஷர்ட் எடுத்து வைக்க சொன்னேன் வச்சியா?
எல்லாம் பெட்டியில வச்சிருக்கிறேன் பாரு.
சத்தியமா சொல்லிடு, ஏன்னா எல்லாத்தையும் பூட்டிட்டேன். அப்புறமா போட்டியெல்லாம் திறந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் வரேன்.
போயிட்டு வாப்பா.
என்னன்னு விட்டா நீ அங்க இருந்து போன் பண்ணி போயிட்டு வான்னு சொல்லிட்டு போல இருக்க. இவ்வளவு தூரம் போறேன், வெளியே தான் வந்து வழி அனுப்பேன். வர வர உனக்கு தாய் பாசமே குறைஞ்சு போச்சு. என்னம்மா ஜோக்கு பிடிக்கலன்னா இப்படி எல்லாம் சிரிக்காத, பிடிக்கலன்னு சொல்லிவிடு.
என்னப்பா
உன்னை ஓட்டுமா?
சரி போயிட்டு வா.
என்ன அவ்வளவுதானே? நெத்தி சும்மா தானே இருக்கு, மாமூல் என்ன? சரி, உனக்கு சிம்லால இருந்து என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாம்ப்பா.
உனக்குன்னு ஒண்ணுமே வேணாமா?
அந்த பொண்ணு உமா கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வா.
அது எனக்கு தெரியாது, அதுதானே போறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விட்டேன். இந்த கண்ணாடி யாரு? ஐ அங்க பாரு.
<laughs> ஓகே.
வரேன்.